عليكم ورحمة الله. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு என்ற அருமையான ஒரு தலைப்பில் அருமையான ஒரு பதிவை நீங்கள் கேட்டீர்கள். அதற்கு அடுத்தபடியாக இஸ்லாமும் தியாகமும் என்ற ஒரு தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு தருவதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. அதாவது ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சங்கள் இருக்கிறது. சாதாரணமாக ஒருவர் வியாபாரம் செய்கிறார் என்றால் அந்த வியாபாரம் செய்கிறவர் தன்னுடைய வியாபாரத்தை பற்றி படித்திருக்க வேண்டும். அந்த வியாபார நுணுக்கங்கள் அவர் தெரிந்திருக்க வேண்டும். அதில் பிரச்சனைகள் வருகிற நேரம் அதற்கு முகம் கொடுக்க அவர் படித்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அவர் பிசினஸ் செய்யாமல் ஏதாவது ஒரு தொழில் செய்ய வேண்டும். ஏனென்றால் நிறைய பிரச்சனைகள், சேலஞ்சஸ்கள் அவருக்கு முன்னாடி வருகிற நேரம் அதை ஃபேஸ் பண்ணுவதற்கு அவர் படித்திருக்க வேண்டும். அதற்கு முன்னாடி இதை ஃபேஸ் பண்ணியவர்கள் எப்படியெல்லாம் அந்த தடைகளை தாண்டி போனார்கள் என்ற பாடத்தை அவர் படித்து அவருக்குள்ளது நடக்கிற நேரத்தில் அவர் அதுக்குரிய தீர்வுகளை கொடுக்கணும். இதே மாதிரி இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் ஒரு அற்புதமான ஒரு கொள்கையை சொல்கிறது.
இந்த கொள்கையை நாம் புரிந்து வைத்திருக்க கேட்டிருக்கிறோம். தியாகம் செய்யணும், தியாகம் செய்தால்தான் நமக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்பதை நாம் கேட்டிருக்கிறோம். என்றாலும் நமக்கென்று ஒரு பிரச்சனை வருகிற நேரம் நாம் திணறி போகிறோம், தடமாறுகிறோம், தியாகம் என்ற பாடத்தை மறக்கிறோம். அதனால் தான் அவ்வப்போது தியாகம் சம்பந்தமாக உங்களுக்கு மத்தியிலே பதிவு செய்யப்படுகிறது. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னah, சொர்க்கத்துக்கு என்ன லேசா போகலாம்னு நினைக்கிறீங்களா? நல்லா கேட்கிறான். சாதாரணமா துபாய் போறதுக்கு இப்ப நிறைய, அதாவது பிளைட் டிக்கெட்டே விலை கூட, இப்ப விசா அடிக்கணும், டிக்கெட் வாங்கணும், எல்லாம் பண்ணி தான் ஒரு நாட்டுக்கு போகணும். சாதாரணமா ஐரோப்பா போறதுன்னா ரொம்ப கஷ்டம், விசா படுவதே மிக கஷ்டம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் கேட்கிறான், அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னah, சொர்க்கத்துக்கு என்ன லேசா என்றாக நினைக்கிறீங்களா? எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லாம, எதுவும் இல்லாம ஜன்னாவுக்கு உங்களுக்கு வாசலை திறந்து தந்து வாங்க ஜன்னா அப்படின்னு தந்துருவோம்னு நினைக்கிறீங்களா? நல்லா கேட்கிறான். வலம்மா யஅலமுல்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலமு ஸாபிரீன். இதற்கு முன்னால் அதாவது அல்லாஹ் உங்களுடைய தியாகிகள் தியாகம், அதாவது நீங்கள் அர்ப்பணித்தது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய அர்ப்பணங்களை எல்லாம் அறியாமல், உங்களுடைய பொறுமையை அறியாமல் சொர்க்கத்தை லேச தந்துருவான்னு நினைக்கிறீங்களா? நல்லா கேட்கிறான். அவன் ஜன்னாவுக்கு போறதாக இருந்தா, சொர்க்கத்துக்கு போறதாக இருந்தா குவாலிபிகேஷன் வேணும்னு நல்லா சொல்றான். சாதாரணமாக ஒரு டீச்சர் போய் ஸ்கூல்ல படிச்சு கொடுக்குறாங்க, ஒருவர் அதிபராக நிற்கிறார். அந்த அதிபருக்கு என்று சில குவாலிபிகேஷன்ஸ் இருக்கு. S L P S one, S L P S two அந்த எக்ஸாம் எழுதினாரா, அவர் எழுதி பாஸ் பண்ணிட்டாரா, அப்போ உட்காருங்க அதிபரேன்னு சொல்லுவாங்க. இத மாதிரி இந்த அதாவது நாம் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் ஜன்னாவுக்கு அல்லாஹ் என்ன குவாலிபிகேஷன் கேட்கிறான்? நம்ம என்ன நினைக்கிறோம்? சாதாரணமா ஜன்னாவுக்கு இந்த உலகத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு படித்து நேரம் செலவழித்து புரிந்து தன்னுடைய அறிவை பயன்படுத்தி ஒருவர் வைத்தியர் ஆகிறார், ஒருவர் இன்ஜினியர் ஆகிறார், ஒருவர் லோயர் ஆகிறார். அல்லாஹ் குர்ஆன்ல எங்கேயாவது சொன்னானா எல்லா லோயரும் வாங்க உங்களுக்கு தான் சொர்க்கத்தை நடுப்பகுதி, எல்லா இன்ஜினியரும் வாங்க உங்களுக்கு தான் சொர்க்கத்துல இந்த பகுதி, எல்லா டாக்டரும் வாங்க? திருக்குர்ஆனில் அப்படி ஒரு வார்த்தை இல்லை, அப்படி ஒரு ஆயத்து இல்லை. அப்ப அல்லாஹ் மதிக்கலை அவங்கள. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பத்தி பேசவில்லை. குர்ஆன்ல சொல்றான்ல, உலுல் அல்பாபுகள் அறிவாளிகளுக்கு தனியான ஒரு இடம் இருக்குது, ஆனா ஜன்னாவுல இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, படிங்க, அதாவது புரிஞ்சுக்கோங்க. அஃபலா துப்சிரூன், உங்களுக்குள்ள வஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுக்குள்ள வச்சிருக்கிறது புரிய மாட்டீங்களா? அஃபலா யதஃபக்கரூன், சிந்திக்க மாட்டீங்களா? அஃபலா யஅகிலூன், விளங்க மாட்டீங்களா? படிக்க சொல்றான் அல்லாஹ்.
ஆனா அந்த படிப்பு ஜன்னாவுக்கு போய் ஆடலாம், நான் வந்து பெரிய சயின்டிஸ்ட் யாரெல்லாம் எனக்கு ஜன்னாவை தாங்க அதை காட்டினா ஓஹோ ராங் குவாலிபிகேஷன். இந்த குவாலிபிகேஷன் வந்து துனியாவுக்கு, துனியாவுல நீங்க இருந்து வாழ்வதற்கு it's okay. இந்த குவாலிபிகேஷன் துனியாவுல முடிஞ்சாச்சு. ஆகிராவுக்கு போய் ஜன்னா வேணும்னா நான் இங்க டாக்டர்னு சொல்லி சரி வராதான், இங்க லாயர்னு சொல்லி சரி வராதான். அப்ப என்ன ரப்பே, என்ன குவாலிபிகேஷன் வேணும்? ஜன்னாவுல கதவை திறந்து நம்ம உள்ள போகணும்னா எங்களுக்கு என்ன வேணும் யாரப்பே அப்படின்னு கேட்டா அல்லாஹ் சொல்றான். பல இடங்கள்ல பல விதமா சொல்றான். அதிகமான இடங்கள்ல ரெண்டு குவாலிபிகேஷன் வருது. ஒன்று என்ன? தியாகம் வேணுமா. அடுத்தது என்ன? பொறுமை வேணுமா. என்ன சின்ன ரெண்டு குவாலிபிகேஷன் மாதிரி தெரியுது. தியாகம் இருக்குதா ஜன்னாவுக்கு போலாம், பொறுமை இருக்குதா ஜன்னாவுக்கு போலாம். மத்த விஷயத்தெல்லாம் பேசவே இல்லை. நீங்க எவ்வளவு வாசிக்கிறீங்க, எத்தனை புக் வாசிச்சிருக்கிறீங்க, நீங்க தான் ஞானியா ஊர்ல, நீங்க தான் அறிவாளி என்பதெல்லாம் சொல்லல. ஏன் சொல்லவில்லை என்று கேட்டால் நன்றாக புரிந்து கொள்ளுங்க, இது சொல்ல போற விஷயம் தான் கஷ்டம். அறிவாளி ஆகிறது, படிக்கிறது, பட்டம் பெறுறது, இதெல்லாம் கஷ்டமே இல்லை இஸ்லாம். ஏன் கஷ்டம் இல்லைன்னா, சிங்கத்தை படைச்சான்ல, புலிய படைச்சான்ல, யானையை படைச்சான்ல, மனுஷனை படைச்சான்ல. இந்த சிங்கம் நூறு சேர்ந்து இந்த மைக்கை கண்டுபிடிங்கன்னா கண்டுபிடிக்காது. இந்த யானைகளை சேர்ந்து இந்த வீடியோ கேமராவை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்காது. மனுஷனுக்கு மட்டும்தான் அந்த அறிவை எல்லாம் கொடுத்தான். இந்த அறிவால மனுஷனுக்கு கண்டுபிடிக்கலாம். அதனால ஒரு ஆல்ரெடி இன்பில்ட், எங்களுக்குள்ள பொருத்தப்பட்டாச்சு. இந்த அந்த யானைக்கு எங்களோட பெரிய மூளை, நம்ம ரெண்டு தான், அதுக்கு மூணு இந்த பகுதி வரும். ஆனா சிந்திக்கிற ஆற்றல் இல்ல. சிந்திக்கிற ஆற்றல் நாய்க்கு எங்களை விட பெரிய நாக்கு, எங்களை மாதிரி துல்லியமா பேசுற ஆற்றல் இல்ல. இந்த மூளையை தந்ததுனால இது ஆல்ரெடி இன்பில்ட். இங்க உள்ளவர்கள் படிச்சவங்க இருப்பீங்க, அல்லாஹ் தந்த அறிவால் தான் படிச்சீங்க. ஏஐ டெக்னாலஜி இருக்கு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எந்த அளவுக்கு கண்டா உங்க ஊர்ல பகுதிகளெல்லாம் முதல்ல ரோபோட்டிக்ஸ், ரோபோண்டா எங்களுக்கு தெரியும். ரோபோண்டா என்ன? நாம போய் ஏடிஎம் மிஷின்ல போய் சல்லியை போடுறது ரோபோ தான். அக்கௌண்ட்ல இருந்து பத்தாயிரம் ரூபாய் கழிச்சு சல்லியை எண்ணி என் கையில தந்து ரிசிப்டையும் தருது. அங்க ஒத்த இல்ல. இந்த ரோபோவை கண்டிங்க, வருஷ வருஷமா பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்ப உள்ள ரோபோ எப்படி தெரியுமா? இந்த ரெண்டு மூன்று ஆண்டுகள் உலகம் எங்க போக போகிறதுன்னு தெரியாத அளவுக்கு அதி பயங்கரமான அசூர வளர்ச்சி உலகம் பார்க்குது. அதாவது இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நாங்க பேசினா ரோபோ பேசுது. எங்க பேச்ச கேட்டு சாட் ஜிபிடி என்று ஒண்ணு அறிமுகப்படுத்தினாங்க போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம். வந்த புதுசுகள்ல சும்மா இருக்கிற நேரம் நான் டைப் பண்ணேன், அஸ்ஸலாமு அலைக்கும் அடிச்சேன், இங்கிலீஷ்ல அடிச்சேன், அரபுல அடிக்கல. அஸ்ஸலாமு அலைக்கும் இங்கிலீஷ்ல அடிச்சா எனக்கு அது சொல்லுது ரோபோ வஅலைக்கும் சலாம்.
நான் அரபுல இங்கிலீஷ்ல அடிக்கிறேன், கைப்பட ஹால் அடிக்கிறேன், அது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுது. எந்த அளவுக்கு இன்றைக்குள்ள டெக்னாலஜி டெவலப்மெண்ட், இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ல எதால நடக்குது? இதை மூளையை கட்டி விட்டா நடக்காது. இதை யாரு படைச்சானோ அவன் அந்த மாதிரி வடிவமைச்சிருக்கிறான். இதுல மெமரியை வச்சு சேவ் பண்றதுக்கு வச்சு என்னெல்லாம் பண்ணணுமோ அது இல்லைன்னா நடக்காது. அது அல்லாஹ் தந்ததுனால அது தந்துட்டான். நாங்களா சொல்லல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் சுவர்க்கத்துல வந்து என்ன செய்யறான்? படைச்ச உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்ச உடனே அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதத்துக்கு எல்லா பேர் சொற்களையும் படிச்சு கொடுத்தோம். சொல்லி தந்தாச்சுப்பா. அறிவையும் தந்து அறிவை எப்படி ஒர்க் பண்ணணுமோ அதையும் தந்தாச்சு. அதனால அதை குவாலிபிகேஷனா போய் அல்லாட்ட காட்டல, அதான் ஆல்ரெடி தந்தாச்சுப்பா. ஆல்ரெடி ஜென்ன, அதாவது மேல வானத்துல மனுஷனை படைச்ச உடனே ஃபர்ஸ்ட் எக்ஸாம் நடத்தப்பட்டுச்சு மனுஷனுக்கு. அந்த எக்ஸாமுக்கு இல்ல ரிசல்ட் அதுக்கு தந்தாச்சு. ஃபர்ஸ்ட் எக்ஸாம் என்ன எக்ஸாம்? மலக்குமார்ல வச்சாச்சு, மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சாச்சு. அல்லாஹ் என்ன பண்ண எக்ஸாம் நடத்த போறானா? மலாய்க்கா வாஸ் ஆதம். எக்ஸாம் பேர் என்ன? மலக்குமார்களா ஆதம். என்ன எக்ஸாம்? என்ன இறைவன் நடத்த போற எக்ஸாம்னா, அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, ஆதத்துக்கு நாங்க எல்லா பேர் சொற்களையும் படிச்சு கொடுத்தோம். சும்மா அரவமும் அலல் மலாய்க்கா ஃபகால அம்பியூனி பி அஸ்மாஇ ஹவுலா இன் குன்தும் சாதிகீன். ஆதத்துக்கு எல்லாத்தையும் படிச்சு கொடுத்த பிறகு மலக்குமார்களை கூப்பிட்டோம். கூப்பிட்டு நிறைய பொருட்களை முன்னாடி வச்சோம். இது மைக், இது போன், இது ஃபேன், இது ஸ்டேஜ், இது மாதிரி பொருட்கள் எல்லாம் நிறைய, அந்த மாதிரி ஏதோ பொருட்கள் வைக்கப்பட்டு என்ன பண்ண மலக்குமாரெல்லாம் கூப்பிட்டு எல்லா மலக்குமார்கிட்ட எல்லாம் சொல்றான், அம்பியூனி எனக்கு சொல்லுங்களேமா, இது என்ன? பி அஸ்மாஇ ஹவுலா, இது என்னன்னு சொல்லுங்க எனக்கு, இது என்னன்னு சொல்லுங்க. பி அஸ்மாஇ ஹவுலா, இதுல பேர் என்ன, இதுல பேர் என்னன்னு புதிய புதிய ஐட்டத்தை காட்டுறான், காட்டி சொல்ல வைக்கிறான். அவங்க சொல்லிட்டாங்க, காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, இறைவா நீ பரிசுத்தமானவன், எங்களுக்கு எதை படிச்சு தந்தியோ அதான் தெரியும், இது எங்களுக்கு தெரியாது அல்லாஹ், இது சுத்தமா தெரியாது, எங்களுக்கு இந்த பாடத்தை நீ நடத்தலையா அல்லாஹ். லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம், நீதான் அறிந்தவன், நீதான் ஞானமிக்கவன். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பக்கத்துல இருக்கிறார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அம்பி உம்பி அஸ்மாயில், ஆதமே அவங்களுக்கு அதெல்லாம் சொல்லுங்க. அல்லாஹ் சொல்லல எனக்கு அறிவிங்க என்று, ஆதமே இந்த பேரை அவங்களுக்கு சொல்லுங்க. புதிய ப்ரொடக்ஷன் இப்பதான் ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டிருக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மனிதனின் முதலாவது மனிதன். இது என்னன்னு கேட்க உடனே ஃபலம்மா அம்பா உம்பி அஸ்மாயில், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வச்சு ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறார். இது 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 இப்பதான் வானலோகத்துல அதிர்ந்து போறாங்க. மலக்குமார்கள் எல்லாம் பார்க்கிறாங்க, இப்படி ஒரு படைப்பை பார்க்கவே இல்லை. சொல்லி கொடுத்தான், சொல்லி கொடுத்ததை சேவ் பண்ணியாச்சு, சேவ் பண்ணியதை கேட்ட உடனே சொல்லுது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றா, பாத்தீங்களா சொன்னாரா?
எல்லா மலக்குமார்களையும் கூப்பிட்டு சுஜூது ஆதம், எல்லாரும் ஆதத்துக்கு சஜதாவுல விழுங்க. அல்லாஹ் கூட சொல்லல அந்த நேரத்துல ஆன்சர் பண்ணிட்டாரு, வின் பண்ணிட்டாரு. கொஸ்டின் அண்ட் ஆன்சர், கேள்வி பதில் தான் நடந்துச்சு. என்னெல்லாம் கேட்டோமோ, இது என்ன, அது என்ன, அது என்ன, அது என்ன, எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணிட்டாரு. சுஜூது ஆதம் ஃபஸஜது இல்லா இப்லீஸ், எல்லாரும் சஜதாவுல விழுந்துட்டாங்க மலக்குமார்கள் இப்லீஸை தவிர. இதுல இருந்து என்ன விளங்குது? ஃபர்ஸ்ட் எக்ஸாம் அப்பவே முடிச்சாச்சு. நீங்க எல்லாம் அறிவாளிப்பா, உங்களுக்கு தந்த அறிவு தான் மெயின். அந்த கேள்வி பதில் முடிஞ்சாச்சு. அடுத்த எக்ஸாம் தான் நாங்க ஃபெயில் ஆன பகுதி. என்ன பகுதி? அடுத்த ஒரு எக்ஸாம் தான் அல்லாஹ் கொண்டு போய் போடுறான், ஜன்னாவுல போடுறான். நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க, இந்த சைத்தான் இப்லீஸையும் போட்டிருக்கிறேன் அப்படி என்று போட்டு அல்லாஹ் இப்லீஸை சேர்த்து போட்டு ஒரு ட்ரைனிங் வைக்கிறோம். எக்ஸாம், ரெண்டாவது எக்ஸாம் இப்லீஸ் வர்சஸ் ஆதம். இப்ப யாருக்கு யாரு போட்டி? மலக்குமார்களுக்கு நமக்கு வச்சதுல பாஸ் பண்ணி எங்களுக்கு சயதா கொடுத்தாச்சு, எல்லாம் பாஸ் ஆயிட்டு. நாங்க ஃபெயில் ஆன இடத்தை தான் இப்ப பேச போறோம். ஜன்னாவுல தந்து எல்லாத்தையும் சாப்பிடுங்க, குடிங்க, எல்லாம் பண்ணுங்க. இப்லீஸும் சேர்ந்திருக்கிறான். ஃபத்தஹது அதுவா, அவனை எதிரியே எடுங்க. இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவங்களுக்கு எதிரி, கவனம். எல்லாத்தையும் அனுபவிக்க தந்தாச்சு. என்ன எக்ஸாம் யா அல்லாஹ்? இப்ப நடக்கிறது அடுத்த கேள்வி பதில் என்ன? எப்படி லொக்கட்டை செய்யறதுண்டா, எப்படி பெட்ரோலை கண்டுபிடிக்கிறதுனா, அடுத்த எக்ஸாம் கேமராவோட பிக்சர் எப்படி கூட்டுறதுன்னா, என்ன பண்றது, என்ன எக்ஸாம்? அதெல்லாம் இல்லையா? இது அறிவு சம்பந்தப்பட்ட எக்ஸாம் இல்ல. இப்ப நடத்துற எக்ஸாம் என்ன தெரியுமா? இறைவன் ஒன்றை சொன்னால் உனக்கு கட்டுப்பட முடியுமா? உனக்கு ஆசை வர்ற நேரம் ஆசை அடக்கலுமா? அந்த தியாகத்தை பண்ணிடலுமா? உனக்கு ஒரு பெண்ணு மேல ஆசை வர்ற நேரம் அது தப்பா போகுது என்று தெரிந்தால் அதை விட்டு விலகி போகலாமா? உன் கல்வுக்குரிய ட்ரைனிங். இப்ப என்ன எல்லாம் சொல்ற, ஒரு மரத்தை காட்டி, ஏய் வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத், இந்த மரத்துக்கிட்ட நெருங்க கூடாது நீங்க ரெண்டு பேரும். இது இவ்வளவுதான், இவ்வளவுதான் எக்ஸாம். ஒரு மரத்தை காட்டி ஜன்னாவுல எத்தனை கோடி மரம் இருக்கும்? அல்லாஹ் அவ்வளவு இருக்கும். இது கிட்ட நெருங்க வேணாண்டாச்சு. இதுதான் எக்ஸாம். இது என்னத்துக்குரிய எக்ஸாம் தெரியுமா? ஆசையை தியாகம் பண்ண முடியுமா? சைத்தான் முன்னாடி வந்தான், பின்னாடி வந்தான் இப்லீஸ். காசமுமாண்டா இன்னில குமாமின நாசிகீனண்டா, ஏ உங்களை சத்தியம் பண்றப்பா, நான் உண்மையா சொல்றேன், இதுதான் அந்த மரம். இந்த மரத்துக்கிட்ட போனீங்கன்னா மலக்கா போயிருங்க, அந்த தப்பு நான் மலக்கேனி, ரெண்டு பேரும் மலக்கா போயிருவீங்க. இப்படி நிறைய அவன் சொல்றான். இந்த எக்ஸாம்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சருகிட்டார். ஃபஅஸல்லஹும் ஷைத்தான், ஷைத்தான் அவரை சருக வச்சுட்டான். மனித குலம் அறிவில் வெற்றி பெற்று விட்டது வானலோகத்தில். மனித குலம் மலக்குமார்கள் முன்னாடி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு எல்லாம் பதில் கொடுக்கப்பட்டு அறிவாளிகள் தான் என்று நிரூபிக்கப்பட்டாச்சு. மனித குலத்துக்கு என்ன முடியல தெரியுமா? தன் உணர்வை கட்டுப்படுத்த முடியல, தன் காமத்தை கட்டுப்படுத்த முடியல, தன்னை படைத்த தன்னுடைய இறைவனுடைய பேச்சை மீறாமல் இருக்க முடியல.
அந்த நேரத்தில் தான் மனித குலம் இந்த துனியாவுக்கு அனுப்பப்பட்டுச்சு. ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க, எல்லாம் ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. நீங்க இதுலதான் பிரச்சனை, உங்க அறிவெல்லாம் பிரச்சனை இல்லை. அதனால தான் சொல்றேன், ஜென்னாவுக்கு நீங்க டாக்டரா இருப்பது குவாலிபிகேஷன் இல்ல. அதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வின் பண்ணிட்டாரு. நீங்க இன்ஜினியரா இருப்பது குவாலிபிகேஷன் இல்ல. உங்க கோபத்தை அடக்க முடியுமா? இறைவன் கேட்டா உங்க பணத்தை தியாகம் பண்ண முடியுமா? இறைவன் கேட்டால் உங்களுடைய உடைமைகளை கொடுக்க முடியுமா? இறைவன் சொன்னால் நீங்கள் காமத்தில் தப்பாக இருந்தால் விலகி நிற்க முடியுமா? கோடி கோடியா கொட்டி சொத்து ஹராமா இருந்தா அடுத்த நாள் விட முடியுமா? இந்த தியாகம் முடியுமாக இருந்தா நீங்க பாஸ் என்றாங்க. அதனாலதான் இஸ்லாமும் தியாகம் என்கிற தலைப்புல மிக முக்கியமான பாடம் என்னன்னா, ஜன்னாவுக்கு உள்ள நுழையிற நேரம் குவாலிபிகேஷன் என்னன்னா சர்டிபிகேட் அல்லாஹ்ட்ட காட்டணும்ல. யாரப்பே நானும் தியாகம் பண்ணிட்டேன் அல்லாஹ், நானும் பொறுமைசாலி தான் யா அல்லாஹ், இதை காட்டினாதான் உள்ள என்டர் ஆகும். இதான் விசா, இதான் பாஸ்போர்ட்ல அடிக்கப்பட்ட விசா. இறைவா பாரு யா அல்லாஹ், நான் தியாகம் பண்ணிட்டேன், இதை காட்டணும். அதனால தியாகம் பண்ணாமல் யாருக்கும் ஜன்னா இல்லை. அம் ஹசிபுத்தும் அன் தத்குலுல் ஜன்னா வலம்மா அதாவது யஅதிக்கும் மஸலுல் லதீன கலவு மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துமுல் பஅஸா வல்லர்ரா வஸுல்சிலு ஹத்தா யகூல ரசூல் வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். என்ன நடந்துச்சா? அல்லாஹ் கேட்கிறான், முன்னாடி வந்தவர்களுக்கு அந்த வந்த பிரச்சனைகள் எல்லாம் வராம ஜன்னா உங்களுக்கு தொடர்ந்து தந்துருவோமா, போயிட்டு வாங்கம்மா, ஜன்னா கிடைச்சிரும் என்று. மஸ்ஸத்துமுல் பஅஸா வல்லர்ரா வஸுல்சிலு, அவங்க ஆட்டுவிக்கப்பட்டாங்க, கடுமையா சோதிக்கப்பட்டாங்க, பஞ்சத்துல வாடினாங்க, சாப்பாடு இல்லாம துடிச்சாங்க, புடிச்சு எப்படி ஆட்டினுமோ அவ்வளவு ஆட்டினோம். வஸுல்சிலு, எந்த அளவுக்கு அவங்க ஆட்டி வைக்கப்பட்டாங்கன்னா, ஹத்தா யகூல ரசூல், அவங்களோட இருந்த இறை தூதரும் ஈமான் கொண்டவர்களும் மத்தா நஸ்ருல்லாஹ், எப்ப அல்லாஹ் உதவி வரும் என்று கேட்கிற அளவுக்கு இருந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ வைத்த குலம் மக்களே, வெளியிலிருந்து வந்த மக்களே, இந்த பிரச்சனைகள் நிறைய நாம சந்திக்க போகிறோம். இந்த நிறைய பிரச்சனைகள் நம்மளை, அதாவது எப்படி அதாவது கடல் அலை வருமோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் நேரமெல்லாம் இறைவன் பக்கம் எடுப்பதற்கு பேர் தான் தியாகம். தியாகம் என்றா என்ன? தியாகம்னா சில பேர் நினைக்கிறாங்க, உச்ச வெயில போய் நின்று இறைவனுக்காக நிக்கிறேன்னு நினைச்சா நான் தியாகம் பண்ணிட்டேன். அந்த தியாகம் எல்லாம் இஸ்லாத்துல தியாகமே இல்லை. என்ன புடிச்சு கட்டி வைங்க, இறைவனுக்காக வேண்டி வெயில நனைய போறேன், வெயில காய போறேன்னா அது தியாகம் இல்லையா? ரசூலுல்லாஹ் குத்துபா ஓதுனாங்க, ஒரு ஆள் வெளியில நிக்கிறார். என்ன அவர் ஏன் நிக்கிறாருன்னாங்க ரசூலுல்லாஹ். யார் சொல்ல அல்லாஹ்வுக்காக வெளியில நிக்கிறாரா? அல்லாஹ்வுக்கு அவர் நிக்கிறது தேவையில்லைங்க. அல்லாஹ்வுக்கு அப்படி தேவையில்லை. உங்களை குத்தி வருத்தி நான் இறைவனுக்காக நோவித்துக் கொண்டேன், தேவையில்லைப்பா.
எது தியாகம் தெரியுமா? அது எதுவும் இஸ்லாத்துல தியாகம் இல்லையா? அப்ப எது தியாகம்? ஒரு அம்மா, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் ரெண்டு மூணு குழந்தைகளை பறி கொடுத்து பொறுமையாக நின்று, இறைவா நீ தந்ததை நீ எடுத்துட்டா என்று சொன்னா ஜன்னா சொர்க்கவாசி என்றார். ஒரு பெண் எழும்புற, யார சொல்லலாம், ரெண்டு பிள்ளைகளை பறி கொடுத்து பொறுமையா இருந்த ஜன்னா கிடைக்குமா? யார சொல்லலாம்? ஆமா கிடைக்கும் என்றாங்க. ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கிற நேரம் இறைவனை பத்தி நீங்கள் தப்பாக நினைக்கவே கூடாது. மழை பெஞ்சிச்சு, இந்த இஜ்திமா ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி மழை பெஞ்சிச்சு, நீங்க என்ன நினைக்கணும்? இறைவா மழை கொட்டினாலும் நீ நினைக்கிறது நீ செய்யதான் சரி. அல்ல இவ்வளவு செஞ்சுட்டோமே, இவ்வளவு அடிச்சிட்டோமே, இவ்வளவு மக்கள் வந்துட்டாங்களே, என்ன பண்றது? ரப்பு எதை நாடுறானோ அதுதான் சரி. இதுதான் இந்த கல்பனை வரணும். கொட்டோடு கொட்டு மழையா இருந்தா உள்ளுக்குள்ள செய்வோம், அல்ல தடுத்துட்டாங்கன்னா தடை ஓகே, அதை பொருந்து கொண்டால் அதுக்குத்தான் ஜன்னா. பொருந்து கொள்றது. அதாவது ஹுதைபியா ஒப்பந்தம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சாதாரணமா நம்ம இந்த இஜ்திமான மழை பெய்யறதை பத்தி பேசணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மக்காவிலிருந்து மதீனா வரைக்கும் போறாங்க உம்ரா செய்ய. உம்ரா செய்ய கிடைக்கல, குஃபார்கள் அனுப்பிட்டாங்க. திரும்பி வர்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த நேரத்தில் அவங்க பொருந்து கொள்றாங்க. என்ன பொருந்து கொள்றாங்க? ஒன்பது நாள் தூரத்துக்கு போய் திரும்ப பாலைவனத்துல வர்ற நேரம் உம்ரா செய்ய கிடைக்கலையே, ரசூலுல்லாஹ்வை திட்டல அவங்க. ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க, கிளம்பு வாங்க வாங்க போவோம். பொருந்தி கொண்ட ஒரு சமுதாயம். அல்லாஹ்க்கு என்ன வேணும் தெரியுமா? அங்க ஒன்பது நாள், இங்க ஒன்பது நாள், பதினெட்டு நாள் வேஸ்டா போச்சு நினைக்கிறீங்களா? இதுதான் உங்களுக்கு பாடம். எதையாவது உங்கள்ட்ட இந்த தவற நேரம் பொருந்திக் கொள்ள முடியுமா? இந்த பாடத்துக்கு தான் உங்களுக்கு அங்க போட்டு இங்க எடுத்தோம். வேணுமென்றே எல்லாம் செய்யறான். அவ்வளவு தூரம் அனுப்பி இங்க எதுக்கு எடுக்கிறான் தெரியுமா? கோபம் வரணும்னு அடக்குங்க, அல்லாஹ் சொன்னா நம்புங்க, வெற்றி வரும்டா வெற்றி வரும் தான். இந்த அடிப்படைகளை நம்ப வைப்பதுதான் இந்த பூமியில நம்ம வந்ததுக்குரிய அடிப்படை. அதனால இன்ஷா அல்லாஹ் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், தியாகம் என்பது நம்ம ஒவ்வொரு ஆளும் செய்யாம சொர்க்கம் போறதை கற்பனை பண்ணாங்க, பண்ணி ஆகணும். இப்ப தியாகம் வரணும்னா உங்களை உட்கார வச்சு தியாகம் பண்ணுங்க தியாகம் பண்ணுங்கன்னா எப்படி தியாகம் வரும்? எதுக்கு தியாகம் வரும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சஹாபாக்கள் இருந்தாங்க. இருந்தவர்கள் எல்லாம் ஒரு நாள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. ஒருவர் இஸ்லாத்துக்கு வந்த பிறகு இன்னொருவர் இஸ்லாத்துக்கு வருவதற்கு பெரிய காலம் எடுத்துச்சு, பெரிய காலம் எடுத்துச்சு. ஏன்னா அவங்க உரசி பார்த்தாங்க, இவர் இறை தூதர் தானா என்று பார்த்தாங்க. சும்மா அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ்வுடைய தூதரை நம்புறதுக்கு எதுவும் தேவையில்லை. அவருடைய முன்னாடி உள்ள நாற்பது வருஷ வாழ்க்கை போதும். அவங்க தான் அமீன்ன்றாங்க, அவங்க தான் சாதிக்கின்றாங்க, அவங்க பேர் வச்சாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க எனக்கு அல் அமீன் பேர் வைங்கன்னு.
ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஸ்ஸாதிக்கு கூப்பிடுங்க. அவங்க ரோட்ல கூப்பிட்டாங்க, உண்மையாளர், நம்பிக்கையாளர். அவர் வந்து இதை சொல்ற நேரம் நாற்பது வருஷமா எங்கள்கிட்ட ஒரு ரூபா திருடல்ல, எங்கள்கிட்ட இருந்து எதுவும் தப்பா செய்யல, இவர் சின்ன விஷயத்துக்கும் பொய் சொல்லல, பெரிய விஷயத்துக்கு பொய் சொல்லுவாரான்னு அவங்க சிந்திச்சு பார்க்கணும். ஆனா அல்லாஹ் ஜீரோல ஆரம்பிச்சான். அம்புட்டு பேர் அவரை பொய் வச்சாங்க. ஒரு ரெண்டு பேர் இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. ஷாத் பின் அபி வக்காஸ் சொல்றாங்க, நான் இஸ்லாத்துக்கு வந்து பாக்குறேன், ஒரு வாரம் போச்சு, மறு வாரம் போச்சு, ஆள் காணோம். என்ன சொன்னாங்க, இவர் ஒன்னாவது, இவர் ரெண்டாவது, இவர் அஞ்சாவது, ஹபா ஹுபைப் வந்து ஆறாவது, இப்படி சொல்ற அளவுக்கு இவர் ஃபர்ஸ்ட் இஸ்லாத்துக்கு வந்தார், இவர் ரெண்டாவது இஸ்லாத்துக்கு வந்தார். எப்படி வந்தாங்க? உரசி பார்த்து, கவனமா பார்த்து, இறை தூதர் தானாண்டி சும்மா கண்ணை பத்தி வரல. இறை தூதர் என்று சொன்னால் அவரை நம்பினாதான் மத்த அத்தனை. இப்ப கேள்வி என்ன தெரியுமா? நாங்க தியாகம் செய்யணும் என்பதுதான் தலைப்பு. தியாகம் செய்வதற்குத்தான் இந்த தலைப்பு போடப்பட்டு உங்களுக்கு உரை நிகழ்த்தப்படுவது. தியாகம் வெளியே வரணும் என்றா நம்பிக்கை இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லை என்றால் தியாகம் வராது. அப்ப ஈமான் என்பது கட்டாயமா படிச்சுதான் இந்த தியாகம் வருமே தவிர, ஈமான் இல்லைன்னா தாடி காணாம போயிடும். ஏப்பா தாடி காணாம சொரியுது? இருபத்தஞ்சு வருஷமா தாடி இருந்துச்சு, இப்ப சொரியுது அவனுக்கு, தாடியை காணலையா? நாலு பிரச்சனை வந்தால் எங்க அடையாளத்தை எடுக்க முடியாது. ஏன் எடுக்க முடியாது என்றால் இது சுன்னா, எங்களுடைய ஈமான் அதை வைக்க சொல்லும். அதுதான் தியாகம். தியாகம் என்று சொன்னா பிரச்சனை வர நேரம் காணாமல் போவதல்ல, பிடிச்சு நிற்பது. நாம் தப்பு இல்லை என்றால் தப்பு இல்லை தான். எதுக்காக வேண்டிய முஸ்லிம் சமுதாயம் அஞ்சாது. அதான் ஈமான். இந்த ஈமான் வந்தால்தான் தியாகம் வரும். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் கண்ணை பொத்திட்டு ரசூலுல்லாஹ் அப்படின்னு ஏத்துக்கொண்டாங்களா? என்ன காட்டுக்கு பார்ப்போம். ஹதீஜா ரசூலுல்லாஹ் கையை பிடிச்சாங்க, ஓகே, காண மனைவி ஷஹாதத்து சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த பக்கத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு பிடிச்சாங்க, சரி, அவர் நண்பர், அவருக்கு தெரியும் அவர் பொய் சொல்ல மாட்டார் என்று அவர் ரசூலுல்லாஹ் ஏத்துக்கொண்டாங்க. மத்த அவ்வளவு பேரும் பின்னாடி வந்தது. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஆறு வருஷம், சில ரிவாயத்துகளை பார்க்கணும் ஒன்பது வருஷம் டைம் எடுத்துச்சு. ரசூலுல்லாஹ் ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி உண்மையா பொய்யா உண்மையா பொய்யா. அதுக்கு பிறகு அவர் நம்பினார். அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு என்றால் பெருமானுடைய மரணத்தை அவருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி போனாங்களோ ரசூலுல்லாஹ் அப்படி போயிட்டு அல்லாஹ்ட்ட போயிருக்கிறாங்க, ஏதோ கொண்டு வர போறாங்க. அவர் மூத்தன்னு சொல்லாதீங்க, மாத்த ரசூலுல்லாஹ்னு சொல்ற நேரம் இல்லைண்டார். இல்ல மாறு கால் மாறு கை வெட்டுவன் ரசூலுல்லாஹ் மூத்தாகல. எங்களை அடக்காம ரசூலுல்லாஹ் மூத்தாவாங்களா? நாங்க மூத்தாய் ரசூலுல்லாஹ் மூத்தாக மாட்டார். ரசூலுல்லாஹ்வை நம்புறதுக்கு அவருக்கு இத்தனை வருடங்கள் போச்சு.
நம்பிய பிறகு அவர் பெருமானாருக்கு அத்தனை கொடுக்கிறடியான தன் ரூஹையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி துறக்க ஆரம்பிச்சார். அதனால கவனமா புரியுங்க, இந்த நம்பிக்கை முக்கியம். அதனால எனக்கு ஈமானுடைய பாடத்தை இப்ப செய்ய இயலாது. என் தலைப்பு அதுவல்ல, சஹாபாக்களுடைய தியாக வரலாறு தான் உங்களுக்கு சொல்லணும். அவங்க என்னெல்லாம் தியாகம் பண்ணாங்கன்னு பேசணும். ஆனாலும் இந்த தியாகம் நாம் வெளியேற நேரம், இந்த திடலில் இருந்து போகிற நேரம் எங்களுக்குள்ள லேசாவது ஒரு தியாகம் வரணும் என்றால் ஈமான் உறுதியா நிற்பதற்கு ஒரு செய்தியை சொல்லி ஆரம்பிக்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல, ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி காலம் ஹிஜ்ரி ஒன்பதுல ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவத்தை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, சஹாபாக்கள் இந்த சம்பவத்துல நான் சொல்ற விஷயத்தை கண்டுகொள்ளவே இல்லை. ஹிஜ்ரி ஒன்பது பெருமானார் எழும்புறாங்க, காலை நேரம் அடைகிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எல்லாரும் வாங்க, கூமு செல்லு, எல்லாரும் வாங்க, வரிசைக்கு வாங்க. நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்சாங்க, ஒரு ஜனாசா செய்தி அறிவிச்சாங்க. அஸ்ஸாமா ஆண்டு அபிசீனியாவுடைய மன்னர் அஸ்ஸாமா இறந்து விட்டார் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அவருக்கு யாரும் ஜனாசா தொழுவிக்கல. ஒரு மன்னர், இன்னொரு நாட்டு மன்னர் அறிவிக்கிறாங்க. சாதாரணமா நான் இங்க இருந்து ஜோ பைடன் செத்து போயிட்டாருன்னா நான் போய் பதில் சொல்ல வேண்டி வரணும். ஏய், என்னப்பா சொல்றேன், ஜோ பைடன் செத்து போனாருன்னு சொன்னா ஆதாரமே இருக்கணும், இல்லைன்னா இப்படி பேச இயலாது. இறை தூதர் அவர்கள் என்ன பேசுறாங்கன்னா, ஒரு நாட்டு ஜனாதிபதியுடைய இறந்த செய்தியை சொல்றாங்க. ரேடியோல நியூஸ்ல சொல்றாங்கன்னா ஓகே, உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வரணும். ஒரு பிரசிடென்ட் இறந்துட்டாருன்னா அதுக்குரிய அறிக்கை வர முன்னாடி யாருக்கும் பேச முடியாது. தொண்ணூத்தி மூணுல பிரேமதாச இறந்து போனார், மே மாதம் ஒன்னாம் தேதி. உள்ளவங்க எல்லாம் நாலு மணி நாலரை மணி வரைக்கும் இறந்து பன்னெண்டு மணிக்கு தான் பொம்பளை ஆச்சு. ஆனால் இத்தனை மணி வரைக்கும் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, வானலைகளில் சொல்லும் வரைக்கும் ஜனாதிபதி இறந்து விட்டார் என்று சொன்ன உடனே தான் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வந்தாலே ஏற்றுக்கொள்வாங்க. பெருமானார் மக்களுக்கு அறிவிக்கிறாங்க. பெருமானார் யார்? சுவர்க்கத்தை பத்தி பேச வந்தவர், நரகத்தை பத்தி பேச வந்தவர். ஒரு ஜனாசா அறிவிப்பு போடுறாரு. அபிசீனியாவுடைய மன்னர் அஸ்ஸாமா என்ற பெயர்ல உள்ளவர், அவர் ஒரு முஸ்லிம், இறந்து விட்டார். அவருக்கு யாரும் ஜனாசா தொழுவிக்கல, நாங்க தொழுவிப்போம் என்றார். சஹாபாக்கள் நீங்க ஹதீஸ் எடுத்து பாத்தீங்கன்னா, சஹாபாக்கள் அடடா ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அபிசீனியா மன்னர் இறந்துட்டாரு, செக் பண்ணி பாப்போமா, இறந்தாரா இல்லையான்னு பாப்போமா. ஹிஜ்ரி ஒன்பதில் அவர்களுக்கு கடுவை லட்சமாக பிறந்து அதுல ஒரு துகளை காட்டி இந்த அளவுக்கு சந்தேகமான்னு கேட்ட சந்தேகம் இல்லை, சந்தேகம் இல்லை. அதனால் தான் நான் பின்னாடி சொல்கிற தியாக வரலாறு உண்டாச்சு. பேசிக் தெரியாம நம்ம படிக்கிறாரு. விதைய போட்டா மரம் வரும்னா மரத்தை பார்க்க கூடாது, போட்ட விதையிலிருந்து வரணும். அவர்கள் யார் எழும்பி போமா கிளம்புவோமா?